Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இதை பார்த்தீங்களா, என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறேன். இதில் என்ன வாங்கியிருக்கேன்றதை உங்களோட காமிக்கிறேன். இப்போ நம்ம நேற்று ஸ்ரீரங்கம் போயிருந்தோம் இல்லையா, அங்கே ஸ்ரீரங்கம் கடைக்கு பக்கத்துல, கோவிலுக்கு பக்கத்துலேயே ரெண்டு கடை இருக்கும். ரெண்டு கடையிலேருந்து நான் இந்த கல்ச்சட்டி தான் வாங்கியிருக்கேன். இந்த கல்ச்சட்டியும் இன்னொன்று இது சீசனிங் பண்ணாத கல்ச்சட்டி, ரெண்டுமே சேர்த்து 2400 ரூபாய். ரெண்டு கல்ச்சட்டியுமே வாங்கியிருக்கேன். பார்த்தீங்களா, இது கொஞ்சம் பெருசு, நல்ல வெயிட்டாக இருக்குது, கனமாக இருக்குது. இது கொஞ்சம் அகலமாக இருக்குது பாருங்கள். இதுதான் இது சீசனிங் பண்ணாதது. இப்போது நான் இதை சீசனிங் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணணும்னு அவங்கக்கிட்டே கேட்டுன்னு வந்தேன். அவங்கள்ட்டேருந்தும் நான் அந்த கிளிப்பிங்கையும் அவங்க பேசுனதையும் எடுத்திருக்கேன். அதையும் நான் இதோட உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இப்போது இதுக்கு வந்து மஞ்சப்பொடியும் விளக்கெண்ணையும் தான் முக்கியம். இதை பாருங்கள், விளக்கெண்ணெய் வாங்கி நான் ஒரு பேக்கெட் இதில் குத்தி வச்சுருக்கேன். மஞ்சப்பொடியும் இந்த பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது இதில் நம்ம இதை கலந்துக்கலாம், விளக்கெண்ணெய் விட்டு கலந்துக்கலாம். இது எப்படின்னா, இதை தான் நம்ம வந்து இதில் தடவி வெயிலில் வைக்கணும். இதே மாதிரி 3 தடவை தடவி தடவி வெயிலில் வைக்கணும். வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வடித்த கஞ்சியை விடணுமா. விட்டு எடுத்து வச்சாதான் அடுப்பில் வச்சு நம்ம தைரியமாக பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அடுப்பில் வச்சோன்னா கல் சட்டியே வெடிச்சிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி பண்ணா விட்டு தான் அடுப்பில் தைரியமாக வைக்கலாம். இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் போரலை விளக்கெண்ணெய் விட்டுக்கிறேன். விளக்கெண்ணெய் விட்டு நல்லா கலரின்ட்டு இப்போ இந்த கல்ச்சட்டியில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி வச்சுட்டோம்னா இதே மாதிரி 3 நாள் பண்ணணும். பண்ணதும் கிடைக்கிறது. ஆனால் நேற்று நான் போன கடையில் பண்ணினதெல்லாம் இல்லை, நீங்கள் தான் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாங்க. நான் இதே மாதிரி எல்லாத்தையும் இப்படி தடவுறேன் பாருங்கள். இப்போ இந்த கல்ச்சட்டி வெள்ளையாக இருக்கா, நம்ம சீசனிங் பண்ணா விட்டு அழகாக கருப்பு கலரில் மாறிடும். நம்ம தைரியமாக வச்சு பண்ணலாம் அடுப்பில். இப்போது இது எல்லாத்தையும் உள்பக்கம் தடவிட்டு வெளிப்பக்கமும் தடவணும். ஃபுல்லாக இந்த விளக்கெண்ணெய் ஃபுல்லாக இழுத்துக்கும். விளக்கெண்ணெய் வாசனை பிடிக்காது அப்படின்றதுனால தான் நம்ம வடித்த கஞ்சியை ஒரு 4 நாள் டெய்லி மாற்றி மாற்றி ஊற்றி ஊற்றி வைக்கணும். வடித்த கஞ்சி கிடைக்கலைன்னா அரிசி மாவு சொல்லியிருக்காரு. அரிசி மாவை நல்லா காய்ச்சிட்டு அதை குத்தி வைக்கணும். அதுவும் இல்லைன்னா அதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசி கலஞ்ச ஜலத்தை நம்ம அதில் குத்தி வைக்கணுமா. வச்சாதான் நம்ம தைரியமாக அடுப்பில் வைக்கலாம். இப்போது இதை மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். ஒரு துணியால் மஞ்சப்பொடி, விளக்கெண்ணெய். இப்போது உள்பக்கம் ஃபுல்லாக இது மாதிரி தடவிட்டோமா, அதே மாதிரியே வெளிப்பக்கம் தடவிக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி தடவிக்கணும். ஃபுல்லாக தடவின்ட்டு பார்க்கலாம். இப்போது இதுக்கு நம்ம ஃபுல்லாக இது விளக்கெண்ணையும் மஞ்சப்பொடியும் அப்ளை பண்ணிட்டோம். இதை அப்படியே வச்சுட்டு இதுக்கு அடுத்தது தேய்ச்சி இதுக்கு அதுக்கு அடுத்தது அப்ளை பண்ணிக்கலாம். இது இப்போ தான் ஃபஸ்ட்டு பிரிக்கிறேனே.
இப்போ இது சீசனிங் பண்ணாதது வெள்ளையாக இருக்குது. இப்போது நம்ம இதுலேயும் இந்த மாதிரி ஃபுல்லாக மஞ்சள் பொடியும் விளக்கெண்ணையும் தடவிக்கலாம். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தடவிக்கணும். தடவின்ட்டு இதை நீ ஃபுல்லாக வெயிலில் வைக்கணும். நாளைக்கு ஒரு துணியால் நல்லா தொடச்சிட்டு திருப்பியும் நம்ம இதே மாதிரியே அப்ளை பண்ணணும். அந்த மாதிரி 3 நாள் பண்ணி பண்ணி வைக்கணும். இது நல்லா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, பெருசாக இருக்குது. இதில் நிறையாவே பண்ணலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நான் கல்சட்டியில் கீரையெல்லாம் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது பழசு. இப்போது நான் கொஞ்சம் பெருசாக வேணுன்றதுனால இது வாங்கியிருக்கேன். இப்போ இது ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். உள்ளே வெளியில் எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போது நம்ம வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக மஞ்சள் பொடியும் விளக்கெண்ணையும் போட்டு 2 சட்டிலையும் தடவியாச்சு. தடவிட்டு நாளைக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான துணி எடுத்து இது ஃபுல்லாக நல்லா தொடச்சிட்டு திருப்பி இதே மாதிரி அப்ளை பண்ணி நாளன்னைக்கு வெயிலில் வைக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி 3 நாள் பண்ணுவேன். 3 நாள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்லா இதை சோப் ஆயில் போட்டு நல்லா அலம்பிட்டு தொடச்சிட்டு திருப்பி நம்ம வடித்த கஞ்சியோ இல்லை அரிசி மாவு ஜலமோ யார்கிட்ட என்ன இருக்கோ அதை குத்திக்கலாம். அந்த மாதிரி பண்ணிட்டு அப்புறமா அது ஒரு 3 நாள் ப்ராசஸ் அந்த மாதிரி பண்ணி அப்படியே ஓரமாக வச்சுட்டு அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரிசி களைஞ்ச ஜலத்தை எடுத்து 3 நாள் வைக்கணும். இதை யூஸ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள் இழுக்கும். அது எல்லாத்தையும் நம்ம ப்ராசஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் அடுப்பில் வச்சு பண்ணும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போது எல்லோரும் கல் சட்டி வாங்கினா இந்த மாதிரி தான் ப்ராசஸ் பண்ணணும். இதே மாதிரியே பண்ணுங்கள். நான் வந்து அந்த கடையோட இது உங்களுக்கு அவர் கடையில் என்ன சொன்னாருங்கிற கிளிப்பிங்கையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்களாமும் போனீங்கன்னா Kanakasadupangarai அப்படின்னு சொன்னீங்கன்னா அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து கம்மி பண்ணி உங்களுக்கெல்லாம் கொடுப்பாரு. அதனால நீங்கள் போனீங்கன்னாக்கா அங்கே வாங்கின்னு வரலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. ஒன்றும் டேமேஜ் கீமேஜ் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு முன்னாடி தான் நானே திறந்தேன், பார்த்தீங்கல்ல, சூப்பராக இருக்குது. நீங்களும் அங்கே போய் வாங்குங்க. இப்போது இது முடிஞ்சிருத்து. இதை அப்படியே மூடி வச்சோன்னா நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இதே ப்ராசஸை. Bye friends. சொல்லுங்கள் சார். இதை எப்படி சீசனிங் பண்ணுறதுன்னு கொஞ்சம் சொல்லிவிடுங்க.
ஒரு 200 விளக்கெண்ணெய் எடுத்துக்கங்க.
ஓகே.
ஒரு 5 ஸ்பூன்லேருந்து 10 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு கலந்து ஒரு கிண்ணத்தில் கலந்து வச்சுக்கிங்க.
ஆ ஓகே.
உள்ளே வெளியில் எல்லா பக்கமும் அப்ளை பண்ணுங்க.
ம் ஓகே.
இல்லை தாராளமாக எண்ணெய் தாராளமாக படுற மாதிரி உள்பக்கம் வெளிப்பக்கம் எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிடணும்.
ஆ Okay sir.
Apply பண்ணிங்கன்னா இந்த கலரில் இருக்கிறது கருப்பு கலருக்கு சேஞ்ச் ஆகிடும்.
ஓகே.
3 நாள் 4 நாள் அது மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டே இருங்க. எண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ இழுக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ எண்ணெய் சமையல் பண்ணும்போது எண்ணெய் இழுக்காத இருக்கும்.
ம் ஓகே.
3வது நாளுக்கு அப்புறம் சாப்பாடு வடிக்கிற கஞ்சி முழுசாக ஊற்றி ஊற வைக்கணும்.
ஓகே.
சாப்பாடு வடிக்கலை அப்படின்னா ஒரு 2 டம்ளர் அரிசி மாவு எடுத்து 2 லிட்டர் 3 லிட்டர் தண்ணியில் கொதிக்க விடுங்க.
ஆ.
கஞ்சி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதில் ஊற்றி ஊற வச்சுட்டிங்கன்னா கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
ஓ. சரி சார். ஓகே.
ஏன்னா எல்லாமே குக்கருக்கு வந்துட்டாங்க.
ஆமாம்.
அதனால் வடிகஞ்சி கிடைக்கிறது சிரமமாக இருக்குது.
ம். கட்டாயம்.
அதுக்கு பதிலாக இது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அரிசி களையிற தண்ணி அதையும் ஊற்றி ஊற வச்சுக்கலாம்.
ஆ. சரி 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 சரி.
ஒரு 6 நாள் 7 நாளுக்கு அப்புறம் கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள்.
ம்.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லா தெம்பாக ஃபீல் பண்ணுவீங்க.
Okay okay sir. Okay sir, thank you.
2 உருண்டை சாப்பாடு தானாகவே இறங்கும்.
ம்.
நம்மளை அறியாமல் 2 உருண்டை சாப்பாடு தானாக இறங்கும்.
Okay sir, thank you sir. நான் வந்து இதை எங்கள் சேனலில் போடுறேன். யாராவது இந்த மாதிரி கனகாஸ் அடுப்பாங்கறேன்னு வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் கம்மி பண்ணி கொடுங்க.
தாராளமாக எதுனா எங்களால் முடிஞ்ச மட்டும் நான் கம்மி பண்ணி தருவேம்மா.
Okay sir, thank you. Hi friends, நம்ம நேத்தி கல்ச்சட்டிக்கு எண்ணெயும் மஞ்சள் பொடியும் தடவி நல்லா வெயிலில் வச்சுருந்தோமா. இப்போது இந்த மாதிரி ஒரு துணி எடுத்து நல்லா தொடச்சிக்கணும். தொடச்சின்ட்டு திருப்பி இதே மாதிரி நம்ம 4 நாளைக்கு இதே மாதிரி எண்ணெயும் மஞ்சளையும் தடவி தடவி வெயிலில் வச்சு எடுக்கணும். இதை பாருங்கள், அதுக்குள்ளே இந்த கல்ச்சட்டியில் எண்ணெய் கக்கிறது என்னன்னு தெரியல. இதில் காஞ்சா மாதிரி இது நல்லா காஞ்சா மாதிரி இது பாருங்கள், இது நல்லா காஞ்சிருக்கு. இது காஞ்சா மாதிரி இது காயலை. இது எண்ணெய் அப்படியே கக்கிறது, வெளிப்பக்கமும் கக்கிறது உள்பக்கமும் கக்கிறது, என்னன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இதையும் நல்லா தொடச்சிட்டு நம்ம இன்னொரு தடவை எண்ணெயை தடவி வைக்கலாம். இப்போது இது மாதிரி துணி எடுத்து நல்லா எல்லா பக்கமும் நல்லா தொடச்சிட்டு மேலேயும் தொடச்சிட்டு திருப்பியும் அதே மாதிரியே நான் ஆயில் தடவி வைக்க போகிறேன். இதே மாதிரி 4 நாள் பண்ணிவிட்டு திருப்பியும் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் ப்ரொசீஜர்ன்றதை பார்க்கலாம். இதே மாதிரி இப்போ 4 நாள் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா வெயிலில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெயிலில் வைக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி டெய்லி வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். 4 நாள் கழித்து பார்க்கலாம். இப்போது நம்ம 2 சட்டிக்கும் இதே மாதிரி நல்லா உள்ள மஞ்சள் பொடியும் விளக்கெண்ணையும் நேற்று தடவினது மீதி இருந்தது இல்லையா, அதை இதே மாதிரி தடவியாச்சு. ஃபுல்லாக நம்ம வெயிலில் வச்சுட்டு பார்க்கலாம். இதை மாதிரி ஒரு 5 நாள் பண்ணணும். தொடச்சிட்டு தொடச்சிட்டு திருப்பியும் வைக்கணும். வச்சாதான் அது உள்ளே அப்சர்வ் பண்ணிக்கும் ஆயிலெல்லாம். அப்போ தான் அடுப்பில் வைக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இது கழனியில் கஞ்சி தண்ணியில் போட்டு வைக்கணும். அதை வைக்கும்போது பார்க்கலாம். இப்போது இது வந்து நம்ம ரெண்டுத்துக்கும் எண்ணெய் தடவியாச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம வச்சிடலாம். இந்த கல்ச்சட்டியை நம்ம 4 நாள் நல்லா எண்ணெயில் ஊற வச்சு ஊற வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்ம இதை நல்லா தொடச்சிட்டு நல்லா தேய்க்க போகிறோம். இப்போ நல்லா தொடச்சி எடுத்துட்டு நம்ம லிக்விடு குத்தி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வெந்நீர் குத்தி வெந்நீரில் ஊற வைக்க போகிறோம். ஊற வைக்கும்போது பார்க்கலாம். 2 கல்ச்சட்டியும் நம்ம இந்த மாதிரி நல்லா இப்போது சோப்பு போட்டு நல்லா ஜென்டிலாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் இருக்கிற பிசுக்கெலாம் போகிறதுக்காக வெந்நீர் போட்டு நல்லா வெந்நீரில் ஒரு பக்கெட்டில் பிடிச்சி அது உள்ளே ரெண்டுத்தையும் வச்சிடணும். இதில் இருக்கிற எக்ஸஸ் ஆயிலெலாம் வெளில வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வடித்த கஞ்சியை ஊற்றி வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு 4 நாள் ப்ராசஸ் பண்ணணும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வெந்நீரில் இது பண்ணும்போது டிப் பண்ணும்போது பார்க்கலாம்.
நல்லா சோப் ஆயில் போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ண உடனே சட்டியோட நிலமை இப்படி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணாலும் நல்லா விளக்கெண்ணெய் இல்லையா, பிசுக்கு இருக்கும். அதனால் இப்போ நம்ம வெந்நீரில் நல்லா வெந்நீரை கொதிக்க கொதிக்க வச்சு அது உள்ளே டிப் பண்ணி வைக்கலாம். அந்த பிசுக்கெலாம் வந்துடும். இப்போ வெந்நீரில் டிப் பண்ணலாம். நம்ம கல்ச்சட்டியை சீசனிங் பண்ணுறதுக்கு நேத்தி ஃபுல்லாக நல்லா வெந்நீரில் ஃபுல்லாக நான் பக்கெட் உள்ளே போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். நேத்தி ஃபுல்லாக 2 கல்ச்சட்டியும் நல்லா அந்த வெந்நீரில் ஊறின்னு இருந்தது. இன்றைக்கி என்ன பண்ணேன்னா, அரிசி கலந்த ஜலம் ஞாபகம் இல்லாத முதல் ஜலத்தை கீழே விட்டுட்டேன். இப்போ ரெண்டாவது கலந்த ஜலமும் மூணாவது கலந்த ஜலத்தையும் தான் இதில் சேர்த்துருக்கேன். இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. திருப்பி நாளைக்கு கிடச்சதுன்னா திருப்பியும் குத்தி வைக்கலாம். இன்றைக்கி கிடச்ச வரைக்கும் இதில் நான் குத்தி வச்சுருக்கேன். இப்போது இதுலேயே இப்படியே ஊறின்னு இருக்கட்டும். இன்னும் அந்த கல்ச்சட்டிக்கும் போடல. நாளைக்கு தான் நல்லா களைஞ்சி ரெண்டுத்துலேயும் குத்தி வச்சு அது இது மாதிரி ஒரு 4 நாள் இதே மாதிரி குத்தி குத்தி வச்சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் நல்லெண்ணெய் தடவி நம்ம அடுப்பில் வைக்கும்போது பார்க்கலாம். இப்போது இது 4 நாள் இந்த மாதிரி கழநீரில் ஊறட்டும். நம்ம கல்ச்சட்டியில் அன்றைக்கி இதை பாருங்கள், வடித்த கஞ்சியை குத்தி வச்சுருந்தோம்ல, அது நல்லா ஒரு 4 நாளைக்கு இதே மாதிரி மாற்றி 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 இதில் குத்தி வச்சாச்சு வடித்த கஞ்சியை. இப்போது இது 4 நாள் ஊறின வரைக்கும் போதும். இப்போது நம்ம இதை கொட்டிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெந்நீரை நல்லா பொங்க பொங்க வச்சு இதில் குத்தும்போது பார்க்கலாம். இப்போது இதை நான் கீழே கொட்டிட்டு வாஷ் பண்ணிடுறேன். இதை நம்ம இப்போது நல்லா சோப் ஆயில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டோம். வாஷ் பண்ணிட்டு இது அப்போ தான் நம்ம விளக்கெண்ணெல்லாம் தடவி இருக்கோம்ல, அதெல்லாம் அப்போ தான் நல்லா போகும். இதை 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சோப் ஆயில் போட்டு போட்டு அலம்பி அலம்பி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொதிக்க கொதிக்க வெந்நீரை விட்டோம்னா அழகாக அதில் இருக்கிற எக்ஸஸ் ஆயிலெலாம் நம்மளுக்கு வந்துடும் விளக்கெண்ணெய் இருக்கிறதுனால. அதனால் இப்போ இதை நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ இதில் நம்ம வெந்நீர் கொட்டும் போது பார்க்கலாம். கல்ச்சட்டியை நம்ம நல்லா தேய்ச்சி வச்சுட்டோம். இப்போது அதில் நம்ம வெந்நீர் குத்தி நல்லா அலம்பி அதில் குத்தி வைக்கணும், வெந்நீரை ஊற்றி வைக்கணும். அதனால் இப்போது நல்லா வெந்நீர் வந்து இந்த மாதிரி முத்து கொதி வந்து கொதிச்சுட்டுருக்கு. இப்போது இதை நம்ம எடுத்து அந்த இதில் மேலே கீழே ஃபஸ்ட்டு குத்தி பிசுக்கெல்லாம் போனதுக்கப்புறம் திருப்பியும் அதுக்குள்ளே குத்தி வைக்கலாம். அது உள்ளே இருக்கிற எக்ஸஸ் ஆயிலெலாம் அப்போ தான் அது வந்து மெல்ட் ஆகி வரும். இப்போது நம்ம இது வெந்நீர் கொதிக்கிறதில்ல. இப்போது நம்ம அந்த கல்ச்சட்டி மேலே குத்தலாம். வெந்நீரை இறக்கி நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோம். நல்லா ஆவி வருது, தெரியறது அவங்களுக்கு. இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு புடி உள்ள பாத்திரத்தால் மொண்டுக்கோங்க. கையில் ஆவி அடிக்கும், சுட்டுடும். இதை பாருங்கள், நான் சிங்கில் கவுத்து வச்சுருக்கேன் தேய்ச்சிட்டு. இப்போது நம்ம இது மேலே இப்படி கொஞ்சம் குத்துவோம். பின் சைடு கவுத்து போட்டிருக்கேன். குத்தி வச்சோன்னா இதுலேயும் நம்ம விளக்கெண்ணெய் மஞ்சள்லாம் தடவினோம்ல, அதனால் அது மேலேயும் இந்த மாதிரி நம்ம குத்தணும். குத்தினோன்னா அதெல்லாம் இதை பாருங்கள், எண்ணெய் பிசுக்கு தெரியறதா உங்களுக்கு? எண்ணெய் பிசுக்கெல்லாம் மெல்ட் ஆகி வந்துடும். இந்த மாதிரி குத்திட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி மொண்டு இந்த சட்டிலையும் குத்தலாம். வெந்நீரை நல்லா இந்த மாதிரி குத்தணும் ஃபுல்லாக.
குத்திட்டு இப்போது அப்பா சுடுறது. இப்போ நிமித்து வச்சுன்ட்டு இதுக்குள்ளேயும் கொஞ்சம் குத்தலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக குத்தணும். நல்லா கொதிக்க கொதிக்க குத்தணும். அப்போ தான் அது வந்து சீசனிங் ஆகும். நல்லா இப்படி பண்ணிவிட்டு கொட்டிட்டு, இது என்னமோ ரெண்டும் ஒன்றா தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த சட்டி நல்லா கருப்பாகிடுது. இது இந்த மண் வந்து இந்த வெள்ளையாக இருக்குது, அது என்னன்னு தெரியல. இது வந்து நம்ம அதே ப்ராசஸ் தான் இதுக்கும் பண்ணியிருக்கோம். இது வந்து இன்ச்சு பை இன்ச்சாக ஒவ்வொன்றும் நான் போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சூப்பராக பண்ணியிருக்கேன். இப்போது இந்த வெந்நீரை நம்ம இதில் ஃபுல்லாக குத்தி வச்சிடலாம். குத்தி வச்சு கொஞ்ச நாள் நல்லா இதுவாகட்டும். ஃபுல்லாக இதில் குத்தி வச்சிடலாம். அதே மாதிரி இதுலேயும் ஃபுல்லாக குத்தி வச்சிடலாம். குத்திட்டோன்னா அந்த ஹீட்டை அது ஹீட்டில் இருக்கணும், கொதிக்கிற தண்ணியில் இருக்கணும். அது கையில் ஆவி அடிக்கிறது கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போது இப்படியே கொஞ்ச நாள் இருக்கட்டும். இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வைக்கும்போது பார்க்கலாம். அடுப்பில் வந்து இந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு வேறு தண்ணியை பிடிச்சி நம்ம அதில் வைக்கணும். வைக்கும்போது பார்க்கலாம். இதை பார்த்தீங்களா, எண்ணெயெல்லாம் மிதந்துன்னு வருது, தெரியுதா உங்களுக்கு? இதுலேயும் அவ்வளோதான். இது நம்ம அப்புறமா அடுப்பில் வைக்கும்போது பார்க்கலாம். இதுக்கு குறைஞ்சது நம்ம 15 நாளாவது சீசனிங் பண்ணாதான் நம்ம தைரியமாக அடுப்பில் வைக்கலாம். நம்ம சீசனிங் பண்ணினது வாங்கினோன்னா பிரச்சனை இல்லை. சீசனிங் பண்ணாதது வாங்கினோன்னா இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வைக்கும்போது ஃபஸ்ட்டுலாம் வைக்கும்போது எண்ணெயை குத்திட்டு தான் அடுப்பில் வைக்கணும். எண்ணெயை ஊற்றிட்டு தான் அடுப்பில் வைக்கணும். அப்படியே வெறும் சட்டியை வச்சோன்னா அது ஹீட் ஆகி வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வாங்கிறது பெருசு இல்லை, இவ்வளோ நாள் சீசனிங் பண்ணினது பெருசு இல்லை. நம்ம வைக்கும்போது ஒரு 10-15 நாளைக்கு முதல்ல எண்ணெயோ தண்ணியோ ஏதாவது ஒன்று வச்சு தான் வைக்கணும். வெறும் கல்லை அடுப்பில் போடக்கூடாது. அதனால் நான் வைக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இது வந்து இந்த வெந்நீரில் அது கொஞ்ச நாள் இருக்கட்டும். அது ஆறினதுக்கப்புறம் நம்ம கொட்டிட்டு அடுப்பில் வைக்கும்போது பார்க்கலாம். இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான், பொறுமையாக பண்ணணும். பண்ணினா நம்மளுக்கு இது வந்து தலைமுறை தலைமுறைக்கு கிடக்கும். நாம் ஒரு தடவை இந்த மாதிரி 15 நாளைக்கு கஷ்டப்பட்டு பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம குழந்தைகள், நம்மளோட பேரன் பேத்தி, அவாளோட குழந்தைகள், அந்த மாதிரி தலைமுறை தலைமுறையாக இந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணலாம். அதனால் நல்ல மெடிசன் வேல்யூ உள்ளதுனால தான் நம்ம மெனக்கிடுறோம். இப்போ அதனால் இந்த மாதிரி மெனக்கிட்டு பண்ணி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். உங்களால் முடியலன்னா கூட இது சீசனிங் பண்ணினதே கிடைக்கிறது, அதையும் வாங்கி பண்ணிக்கலாம். இப்போது இது இருக்கட்டும். இப்படியே நான் இந்த வாட்டரை கொட்டிட்டு வேறு வாட்டர் கொட்டி அடுப்பில் வைக்கும்போது பார்க்கலாம்.
இப்போது நம்மளோட கல்ச்சட்டியை நல்லா நம்ம சீசனிங் பண்ணிவிட்டு வெந்நீரை கொதிக்க கொதிக்க விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போது அந்த வெந்நீர் நல்லா ஆறி எடுத்து நல்லா கீழே கொட்டிட்டு வேறு தண்ணி பிடிச்சி இப்போது நம்ம கேஸில் இப்போது இதை கேஸை மூட்டி இப்போது நம்ம இதை கொதிக்க வைக்கலாம். இதையும் அதே மாதிரி இந்த அடுப்பையும் இங்கே மூட்டி நல்லா தண்ணி நல்லா தளபுல தளபுலன்னு கொதிக்கிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கலாம் இதில். அப்போ தான் சீசனிங் ஆகுமா. அதனால் வெறும் சட்டியை வைக்காத தண்ணியை நிரப்பிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் அடுப்பை மூட்டினேன். கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ஒன் பை ஒன்னாக நம்ம இதை மாதிரி பண்ணுறது தான் நல்லது நம்மளுக்கு. அதனால் இப்போது இந்த தண்ணி நல்லா சுட்டு கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வரட்டும், பார்க்கலாம். பார்த்தீங்களா நம்மளோட தண்ணி எப்படி நல்லா கொதிக்கிறது பார்த்தீங்களா. இப்போ கொதித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் நல்லா கொதிக்கிறது, இதையும் நம்ம இப்போது ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இது இப்போது கொதித்து முடித்து இதை பாருங்கள், ஆஃப் பண்ணால் விட்டுக்கிடும். எவ்வளோ அழகாக கொதிக்கிறது பாருங்கள். இதுவும் நான் ஆஃப் பண்ணிட்டேன் கேஸை. இங்கே பாருங்கள் எப்படி நல்லா கொதிக்கிறது பார்த்தீங்களா, தலப்புல தலப்புலன்னு. இந்த மாதிரி கொதிச்சுதுன்னா அதை பார்த்தீங்கன்னா நம்மளோட விளக்கெண்ணெயெல்லாம் உருகிண்டு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துடும். இப்போது இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை நல்லா ஆறினதுக்கப்புறம் கீழே கொட்டிட்டு நம்ம இதில் நல்லெண்ணெய் அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணும்போது பார்க்கலாம். நல்லெண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இதுவே தான் சீசனிங். இதுதான் சூப்பராக. அதை பாருங்க, கொதிநிலை அடங்கியிருக்கு. இதை பாருங்க, இதுவும் பாருங்கள் எப்படி தளப்புல தளப்புலன்னு கொதிக்கிறது பார்த்தீங்களா. ஆஃப் பண்ணா விட்டுக்கிடும். அதான் கல்ச்சட்டியோட மகிமை. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம இப்போது ஆஃப் பண்ணிட்டோம். சூப்பராக இதுவாகிடுது. இது இப்படியே இருக்கட்டும். இது நல்லா ஆறினதுக்கப்புறம் நம்ம கொட்டிட்டு நம்ம நல்லெண்ணெயை ஃபுல்லாக மேலேயும் தடவணும் உள்ளேயும் தடவணும். தடவும் போது பார்க்கலாம். இப்போது நம்மளோட கல்ச்சட்டி வெந்நீரை கொட்டிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டோம். இப்படி தான் இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டு கல்ச்சட்டியும் நல்லா வெந்நீர் போட்டு நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போது நம்ம இதை இப்படி கவுத்து போட்டுண்டு நல்லெண்ணெய் தடவிக்கலாம். இது பாருங்க, நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் குத்தி நல்லா கையாலேயோ இல்லை சிலிக்கான் ப்ரெஷ்ஷாலேயோ எதுலையாவது முன்னாடி பின்னாடி எல்லா இடமும் நல்லா தெப்ப தெப்ப தடவிக்கணும். தடவி அப்படியே கொஞ்சம் ஊறிடுதுன்னா நம்ம இனிமேலேருந்து இதில் அடுப்பில் வச்சு சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்மளோட சீசனிங் சூப்பராக முடிவாயிடுது. இந்த மாதிரி தான் பண்ணணும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி உள்பக்கமும் இங்கெல்லாமும் தடவணும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் நடுவில் குத்திண்டு அந்த மாதிரி ரெண்டு கல் சட்டிக்கும் நான் தடவ போகிறேன். இதே மாதிரி ஃபுல்லாக தடவிக்கிட்டால் உங்களுக்கு நல்லாயிருக்கும், சமையல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது நம்ம ஃபுல்லாக எல்லாம் ப்ராப்பராக ஒன்று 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 ஒன்றா அழகாக பண்ணிட்டோம். அதே மாதிரி தான் அந்த கல் சட்டிக்கும் தடவிட்டு பார்க்கலாம்.
நம்மளோட கல்ச்சட்டியில் ஃபுல்லாக நல்லா ரெண்டு பக்கமும் இது பாருங்க, மேலே கீழே எல்லா இடத்துலையும் தடவியாச்சு. அதே மாதிரி இதுக்கும் தடவிட்டோம். அது ஏன் எனக்கு தான் சந்தேகமாக இருக்குது, இது கருப்பாக இருக்குது, இது வெள்ளையாக இருக்குது, என்னன்னு தெரில. ரெண்டும் ஒரே கடையில் தான் வாங்கினேன். இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு கல்ச்சட்டி மாதிரி. இது என்னமோ வெள்ளை மாவு மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. இதை பழக்க பழக்க கருப்பாகுமான்னு பார்க்கலாம். இன்னுமே இதோட ப்ராசஸ் முடிஞ்சிடுது. இந்த மாதிரி நீங்களும் வாங்கி பண்ணி பாருங்கள். நான் ஃபுல்லாக எல்லாமே இன்ச்சு பை இன்ச்சு ஒன்று ஒன்றும் போட்டிருக்கேன் வீடியோவில். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends. இன்னையோட கல்சட்டி ப்ராசஸ் முடிஞ்சுது. இனிமேல் நம்ம ஆஸ் யூஷுவல் அடுப்பில் வச்சு தளிகை பண்ண ஆரம்பிக்கலாம். Bye friends. கொடுங்க சார். Thank you. இது சேனலில் வரும்.
ஆ சந்தோஷம்.
கடையை ஒரு தடவை எடுத்துக்கிறேன் அப்படியே.
ஆ உள்ள வா.
ஸ்ரீரங்கத்தில் நான் கல்சட்டி வாங்கினேன். அது என்ன வாங்கியிருக்கேன்றதை உங்களுக்கு அங்கே வந்து காமிக்கிறேன். இப்போதைக்கு அந்த கடையை பார்க்கலாம். கோவில் பக்கத்துலேயே இருக்கிற கடையில் தான் வாங்கியிருக்கேன். இவர் தான் இந்த கடையோட ஓனர். இங்கே எல்லாமே கிடைக்குமாங்க?
எல்லாமே கிடைக்குமா.
ஆ சரி.
உங்களுக்கு வீட்டு உபயோக ஜாமான்கள், இரும்பு பாத்திரம், கல் சட்டி, வார்ப்பு ஜாமான் இருக்குது, இண்டோலிய பாத்திரங்கள் இருக்குது, தோசைக்கல், வடை சட்டி, பணியார சட்டி, ஆப்பச்சட்டி, ஊத்தப்பக்கல், அருகாமனை, தேங்குழல் சொப்பு, இடியாப்பம் புளிகிறது எல்லாமே கிடைக்கும்.
Okay okay. ஆ ஓகே ஓகே சார்.
குழந்தைங்க விளையாடுற சொப்பு ஜாமான்லேருந்து நீங்கள் உபயோகப்படுத்துகிற விளையா ஜாமான்கள் எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும். Okay sir.
வானொலி, பல்லாங்குழி, தோசைக்கல் எல்லாமே வெரைட்டிஸாக இருக்குது.
Thank you sir. Thank you sir.